அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு தடவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். ரிஸ்கில் அல்லாஹ் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த dikr மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளிலும் அதே போன்று இக்கட்டான நிலைமைகளிலும் நாம் இந்த திக்ரை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹுவினுடைய உதவி நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக, நபிமார்கள் ஓதிய திக்ராக இந்த dikr இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த திக்ரை எண்ணிக்கை அடிப்படையில் ஓதுவோம். முன்னூத்தி நாற்பத்தி ஒரு தடவை என்று நாம் இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நம்முடைய வீட்டிலும் சரி, தொழிலிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குகின்றான். ரிஸ்கில் அல்லாஹ் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த dikr தான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று வரக்கூடிய இந்த dikr, இந்த திக்ரை நாம் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு தடவை ஓதுவோம். இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். இக்கட்டான சூழ்நிலைகள், அதே போன்று கஷ்டமான சூழ்நிலைகளில் இந்த திக்ரை ஓதுவோம். அந்த நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தருவான். அந்த நிலைகளிலிருந்து மாற்றத்தை அல்லாஹ் உண்டாக்கி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.